எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 78 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், இது வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். இடி, இடினா என்னங்க? நிறைய பேருக்கு வந்து தெரியாது இல்லையா? என்ஃபோர்ஸ்மெண்ட் டிரெக்டரேட், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரைடு. ரைடுனா என்னங்க? ரைடுனா அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. இடிக்கு தமிழ் மீனிங் அமலாக்கத்துறையா. இது வந்து this is an Indian law enforcement agency that investigates economic crimes like money launderings and violation foreign exchange laws அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாதுன்றதுக்காக, தெரிவிக்கிறதுக்காக நான் இந்த பதிவை share பண்ணுறேன். எஃப்இஎம்ஏனா Foreign Exchange Management Act. Then வந்து பார்த்திங்கன்னா பிஎம்எல்ஏ அப்படின்னா Prevention of Money Launderings Act அப்படின்னு சொல்கிறாங்க. அமலாக்கத்துறை ரைடுங்க, இடி ரைடுன்னு சொல்லுவாங்க. இது இந்திய அரசின் நிதி அமைச்சரகத்தின் கீழ் செயல்படும் அமலாக்கம் இயக்குநரகம் அப்படின்னு சொல்லி பேருங்க இதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பண மோசடி தடுப்பு சட்டம். தென் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பொருளாதார சட்டங்கள், சட்ட விரோதமான பணம் பரிமாற்றம், ஊழல் மற்றும் பொருளாதார குற்றங்கள் தொடர்பான இடங்களில் மேற்கொள்ளும் சோதனை நடவடிக்கைகள் குறிக்கிறது. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ்மார்க் அலுவலகங்கள் போன்றவற்றை சமீபத்தில் பல ரைடுகள் வந்து நடந்துள்ளன. அமலாக்கத்துறை இடி என்றால் என்ன நிறைய பேர் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷன் share பண்ணுறேன். இது ஒரு பொருளாதார புலனாய்வு அமைப்பு. பண மோசடி தடுப்பு சட்டம். சட்டத்தை பற்றி நாம் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கணும். அம்பேத்கர் வந்து பார்த்திங்கன்னா அவர் இல்லைன்னா நம்ம யாருமே கிடையாதுங்க. சட்டத்தை பற்றி எதுவுமே வந்து தெரிஞ்சிருக்க முடியாது. அவர் இல்லைன்னா சட்டமே கிடையாது. ஸோ அதனால் இது நிறைய பேருக்கு ஈடினா என்ன, அமலாக்கத்துறைனா என்னன்னு தெரியாது இல்லையா? ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேங்க. ஸோ எனக்குமே வந்து சமீபத்தில் இதை ஒரு டீப்பாக வந்து தெரியாது. இப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டு நான் மற்றவங்களுக்கு share பண்ணுறேன். என்னென்னா, இது ஒரு பொருளாதார புலனாய்வு அமைப்பு, பண மோசடி தடுப்பு சட்டம்ன்றாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா 2002இல் அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டம்ன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. 1999இல் கண்காணித்து அமலாக்கப்பட்டு வருகின்றன. இந்திய அரசின் வருவாய் துறையினர் கீழ் நிதி அமைச்சகத்தின் கீழ் இயங்குகிறது இது. ரெய்டுகளின் நோக்கங்கள் என்னன்னா, சட்ட விரோதமான பண பரிமாற்றங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அதோடைய ஊழல், தென் வழக்குகள், தென் தடுப்புச் சட்டத்தின் கீழ் செயல்படும் வழக்குகளின் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாஸ்மார்க் போன்ற அரசு சார்ந்த நிறுவனங்களில் சோதனை நடக்கின்றன. வருமான வரி சோதனைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை தாங்க வந்து சொல்கிறாங்க. இந்த உதாரணத்தை உங்கள்கிட்ட share பண்ணுன்றதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட share பண்ணுறேன். நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். இப்படி ஒரு சமீபத்திய உதாரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா டாஸ்மார்க் தலைமை அலுவலகங்கள், கிடங்குகள், தனியார் மதுபான ஆலைகள் ரைடு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, கோவை உள்ளிட்ட நகரங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொழிலதிபர், பெரிய பெரிய அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமலாக்கத்துறை ரைடு வந்து போவாங்க. சட்டத்தை மீறின ஒரு பணமாற்றம், அதாவது பணமாற்ற பரிவர்த்தனை இந்த ஒரு விஷயமாகவும் சரி, அந்நிய செலவாணி இந்த ஒரு விஷயத்தினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இமிடியட் ஆக்ஷன் எடுக்கப்படும். இதுதான் ரைடுன்னு சொல்கிறாங்க. ED means enforcement directorate, இதுக்கு மீனிங். சார் நம்ம நிறைய பேருக்கு வந்து தெரியாது, இந்த விஷயத்தை share பண்ணுறதுக்காக தான் share பண்ணுறேன். சட்டத்தை பற்றி நம்ம எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. இது அதுன்ட்டு எல்லாமே சட்டத்தை பற்றி நாம் இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாத்தையும் படித்து வச்சுக்கணும். ஆமாங்க, நீங்கள் லா படிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கிங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜட்ஜ் ஆகணும்னு சொல்லிட்டு சீனியர் சிட்டிசன் அவங்களுக்குலாம் வந்து ஜட்ஜ்மெண்ட் ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கிடைக்கும். நிறைய பேர் ஏமே வந்து வச்சிட்ருப்பாங்க, அவங்களுக்குலாம் கிடைக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சட்டத்தை பற்றி நாமளும் தெரிஞ்சுக்கணுங்க, அட்வொகேட் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ நம்ம நீதிமன்றம் அது வந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் எல்லா சட்டத்தையும் உருவாக்கிட்டு போயிருக்காங்க. நாம் தெரிஞ்சுக்கணும். புது புது சட்டங்கள்லாம் உருவாகிட்டுருக்கு. எல்லா சட்டத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு share பண்ணுறேன். ஸோ இதோட வந்து இன்ஃபர்மேஷனை எடுத்து தான் உங்களுக்கு நான் share பண்ணுறேன். ஏன்னா டீப்பாக டெப்த்தாக நமக்கே சில விஷயங்கள் தெரியாதுங்க. எல்லாமே எல்லாருக்கும் தெரியுன்றது உடன்பாடு இல்லை. இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங், நம்ம இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும், நம்ம ஏதாவது புதுமையாக வந்து தெரியப்படுத்தணும், அவங்க தெரிஞ்சுக்கணும், சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த பதிவை share பண்ணுறேன். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.